Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தா சேது வந்துட்டு தமிழுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறாரு. தமிழுக்கும் சேதுவுக்கும் கல்யாண நாள்னால அதை எல்லாருமே விமர்சையாக கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே வந்துட்டு தமிழ் சேதுவோட கல்யாண நாளை முன்னிட்டு வந்துட்டு ஒரு பத்து பேருக்கு தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் நடத்தி வைக்கிறாங்க. அது போக சீரு, பணம், நகை எல்லாமே கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு சாவித்திரிக்கும் ஈஸ்வரிக்கும் அப்படியே அதிர்ச்சியாக இருக்குது. இங்கிட்டு பார்த்தா ஈஸ்வரி வந்து எம்எல்ஏ மகளை கட்டி எனக்கு கூட இந்த மாதிரி சீரு கொடுக்கல, யாரோ எங் இங்கிட்டு கடந்தா வந்தவங்களுக்கெல்லாம் இப்படியெல்லாம் போய் சீரு கிடைக்குது, ஏன்னா இப்படி காசு அழிக்கிறாங்களோ தெரியல, எல்லாம் இந்த தமிழ்ச்செல்வினால தான் வந்தது, இவளை ஒரு வழி பண்ணணும், என் பிள்ளையோட வாழ்க்கையை வீணாக்கிக்கிட்டு இப்போ ரெண்டு பேரும் ஜோடி சேர்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து அப்படியே கத்திக்கிட்டு கிடக்கு. அப்புறம் பார்த்தா அங்கிட்டு சாவித்திரி வந்து அம்மா என்னம்மா சீரெல்லாம் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கிட்ட வந்து தாமரை கேட்கவும், ஆமாடி இதெல்லாம் பார்த்தாலே எரிச்சலா வருதுடி, யாருக்கும் இந்த சீரு காசெல்லாம் போக போகுது, தங்கம் வேற போகுது, இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு இதெல்லாம் தேவையாடி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து புலம்பிக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா எல்லாருமே வந்துட்டு வந்துடுறாங்க. இங்கே வந்துட்டு சாமி முன்னாடி வச்சு எல்லாரையும் உட்கார வச்சுருக்காங்க. தமிழும் சேதுவும் சேர்ந்து தாலியெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அப்புறம் தமிழ் சேதுவும் சேர்ந்து இந்த மாதிரி அங்கே ஒரு எல்லாத்தையுங்கிட்டையும் சொல்கிறாங்க, நீங்கள் எப்போவுமே பிரியாமல் எங்களை மாதிரி நல்லபடியாக சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு அவங்களோட கல்யாண நாளை முன்னிட்டு ஒரு பத்து ஜோடிகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அங்கே எல்லாருமே நல்லபடியாக கல்யாணம் நடந்து முடிஞ்சிருது. அப்புறம் பார்த்தா அங்கே எல்லாத்துக்குமே அன்னதானம், ஊரே மெச்சுக்கிற மாதிரி சாப்பாடு சூப்பராக இருக்குது. எல்லாருமே வந்துட்டு சாப்பாடு நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தமிழையும் சேது போய் வாழ்த்திட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு தமிழோட அப்பா செல்லப்பாண்டி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என் பிள்ளை இப்படித்தானே வாழணும்னு ஆசைப்பட்டேன் ஆத்தா, என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வழி காட்டிட்டா ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அப்பா செல்லப்பாண்டி வந்து ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் எல்லாருமே சாப்பாடெலாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்துட்டு சாப்பாடெலாம் முடிஞ்சதுக்கப்புறம் சேது வந்துட்டு அந்த சீரெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இங்கே பார்த்தா சாவித்திரி வந்து, ஏய் எங்கடா இருக்க, சீக்கிரமா வந்தியா என்ன? இங்கே பார்த்தா சாவித்திரி வந்துட்டு வேகமாக போயிட்டு அது செட் பண்ணி வச்ச ஆள்கிட்ட போயிட்டு, ஏய் நான் சொன்ன மாதிரியே ஆளுக்கு பாதி கமிஷன், இதில் எந்த மாற்றமும் வந்துடக்கூடாது, நான் சொன்னது நடக்கணும், உனக்கு இவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சதே பெருசு, தங்கம் பணம் எல்லாத்தையும் கொடுத்துடணும் மொத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை செட் பண்ணி வச்சிருக்க ஒரு ஆளை இதை வந்துட்டு காவியா ஏற்கனவே கேட்டுறாங்க. அப்புறம் பார்த்தா சாவித்திரி வந்து அந்த ஆள் கூட பேசுறதையும் காவியா பார்த்துறாங்க. ஓஹோ, எப்படிதான் இப்படிலாம் உங்களுக்கெல்லாம் மனசு வருதோ தெரியல, ஒருத்தர் நல்ல விஷயம் பண்ணணும்னு நினைச்சா அதுலயும் ஆட்டையை போட நினைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வச்சு என்ன பண்றதுன்னு தெரியல, இதை நம்ம சும்மா விட்டுறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவியா ஒரு முடிவு பண்றாங்க. அப்புறம் பார்த்தா காவியா வந்துட்டு அப்புறம் சேது தமிழ் எல்லாருமா சேர்ந்து அங்கே வர்ற ஜோடிகளுக்கெல்லாம் எல்லாத்தையுமே சீர்வரிசை நகையில தங்கம்லாம் பிரித்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ராஜாங்கம்.
கரெக்டாக வந்துட்டு சாவித்திரி செட் பண்ணி வச்ச ஆள் வந்துட்டு அங்கே போயிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட அந்த சீர்வரிசையை வாங்க போகையில காவியா வந்துடுறாங்க. ஒரு நிமிஷம் மாமா, நீங்க தப்பான ஆளுக்கு இதை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு சாவித்திரி வந்து என்ன காவியா திடீர்னு வந்துட்டு தப்பான ஆளுக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்ற, என்ன ஆச்சு, எல்லாரும் தானே வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், எதுக்கு நீங்க இப்போ வர்றீங்க, நான் என்னன்னு சொன்ன விஷயமே சொல்லலாம், அதுக்குள்ள நீங்க எதுக்கு கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும் அப்படியே சாவித்திரி கம்முன்னு ஆகிருது. அப்புறம் ராஜங்க கேட்குறாரு, ஏமா என்னாச்சு, ஏன் இவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்ற அப்படின்னு சொல்லும்போது, அது வந்து மாமா, இது இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஏற்கனவே ஆயிருச்சு, இந்தா சாவித்திரி நிற்கிறாங்களே உங்க தங்கச்சி, அவங்க தான் பணத்துக்கு ஆசைப்பட்டு அவங்க கிட்ட இந்த மாதிரி கல்யாணத்துக்கு நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு உங்களுக்கு கொடுக்குற காசுல எங்களுக்கு கமிஷன் ஆளுக்கு பாதியாக கொடுத்துக்குருவோம் எடுத்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏற்கனவே பேசி வச்சிருக்காங்க அப்படின்னு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே காவியா உடைக்கவும் உடனே சாவித்திரி வந்து ஐயோ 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 என்னம்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற, இந்த இவ யாருன்னு எனக்கு தெரியாது, இவனை என்னடானா இவனை போய் நீ எப்படி என்னை வந்து சொல்ல முடியும், இவனும் நானும் இது போய் போயும் இந்த சீருக்கு நான் போய் ஆசைப்படுவேனா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து அப்படியே கொந்தளிச்சு பேசுது. உடனே காவியா வந்து நடிக்காதீங்க, அப்புறம் இதுக்கு மேலே நடிச்சிங்க அப்புறம் நடக்கிறது வேற அப்படின்னு சொல்லிட்டு காவியா வந்து சாவித்திரி திட்டவும் உடனே தாமரை வந்து என்ன என்ன நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீ நாங்கள் ஒன்றும் போஸ் கிடையாது நீங்கள் மிரட்டி வைக்கிறதுக்கெல்லாம், நான் எங்களுக்கு நீங்கள் மிரட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா வரவும் சாவித்திரி சண்டைக்கு வருது. அப்புறம் பார்த்தா இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஈஸ்வரி வந்து இதுதான்டா சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுது. மாமா காவியா என்னைக்குமே பொய் சொல்ல மாட்டா மாமா, அவளுக்கு இந்த மாதிரி பொய் சொல்றது ஏமாத்துறது எதுவுமே பிடிக்காது மாமா, அதனாலதான் என் பிள்ளைய கூட அவ ஒதுக்கி வச்சிருக்கா, உங்களுக்கே தெரியும்ல, அவ எப்படி பொய் சொல்லுவா, அத்தாச்சி உண்மையை சொல்லுங்க, எதா இருந்தாலும் பாத்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் வந்துட்டு வம்புக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு. உடனே சாவித்திரி வந்து ஐயோ அண்ணே நான் எதுவுமே பண்ணலனே அப்படின்னு சொல்லிட்டு நாடகத்தை போடவும் கிட்ட பார்த்தா அப்பத்தா வந்து அடியே உண்மையை சொல்றீ அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்குறாங்க. உடனே காவியா வந்து அங்கே பொண்ணு மாப்பிள்ளையா நடிச்சுக்கிட்டு இருந்த ஆளை சப்புன்னு கணத்துல ஒரு அறை விடுறாங்க. ஏய் ஒழுங்கா சொல்றா, உண்மையை சொல்லு, இவங்க தானே உங்களை வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும், ஆமா ஆமாங்கய்யா என்னை மன்னிச்சிருங்கய்யா, நான் இவங்க சொன்னதை பேச்சை கேட்டுட்டு நான் தெரியாதனமா வந்துட்டேன்யா, பணத்துக்கு ஆசைப்பட்டுட்டு, இவங்க தான் என் பொண்டாட்டி, ஏற்கனவே இவருக்கும் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் குழந்தைங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே ராஜாங்க வந்து சரி சரி சரிம்மா அப்போ இந்த சீர்வரிசையெல்லாம் கொடுக்கணுமே அப்படின்னு ராஜாங்க கேட்கவும், மாமா அதுக்கு ஏற்கனவே ஒரு ஆள் கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்க, நான் அவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு தனியாக கல்யாணத்தை நடத்தி வச்சு சீரை கொடுக்குறாங்க. உடனே வந்துட்டு ராஜாங்க வந்துட்டு ஈஸ்வரி சாவித்ரி, உன்னோட ஆட்டம் வர வர ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருக்கு, வர வர நீ ரொம்ப ரொம்ப தான் இது பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து சாவித்ரி அடிச்சு போடுறாரு. நீமே ஒழுங்கு மரியாதையா நடந்துக்க, இந்த மாதிரி காசுக்கு ஆசைப்பட்டு ஏற்கனவே வந்துட்டு நிறைய விஷயங்களை நீ பண்ணிட்ட, இதுக்கு மேலே ஏதாவது பண்ண அப்புறம் நடக்கிறது வேற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து சாவித்திரி அடிக்கவும் சாவித்திரி வந்து அடியை வாங்கிட்டு போய் உட்காந்துருக்கு. இங்கிட்ட பார்த்தா ஈஸ்வரி வந்து இவ மருமகளா வாச்சதுக்கே இன்னைக்குதான் உருப்படியான காரியம் பண்ணியிருக்கா, எப்ப பார்த்தாலும் இந்த போசையே நோண்டிக்கிட்டு இருப்பா, நம்மகிட்டே வந்து வம்பு பண்ணிக்கிட்டு இருப்பா, இன்னைக்குதான் அந்த சாவித்திரிக்கு சரியான பதிலடி கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. அப்புறம் பார்த்தா எல்லா வேலையும் நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கு. ராஜாங்க வந்து ரொம்ப நன்றிமா, நீ இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் சும்மா விடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து காவியாவை பாராட்டுறாரு. இருக்கட்டும் மாமா, நீங்க இவ்வளோ பெரிய நல்ல விஷயம் பண்றீங்க, அது கரெக்டா போய் சேரவங்களுக்கு சேரணும், மற்றவங்களுக்கு சேர்ந்து உங்களோட காசு வேஸ்ட் ஆயிடக்கூடாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு காவியா வந்துட்டு சொல்றாங்க. நீ இந்த வீட்டுக்கு ஏத்த மருமகதாமா, ஆனா போஸுக்கு ஏத்த பொண்டாட்டி இல்லை நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா தமிழும் சேதுவும் உட்காந்து சாப்பிட்றாங்க. தமிழ் வந்து சேதுவுக்கு ஊட்ட சொல்லி அவங்க எல்லாரும் சொல்லவும் தமிழ் சேதுவுக்கு ஊட்டவும் சேது வந்து தமிழுக்கு ஊட்டவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த இடமே. எல்லாரும் சாமி கும்பிட்டு தமிழ் வந்து சேதுக்கிட்ட வந்து எல்லாரும் சாமி கும்பிட்றாங்க. வசந்தி வந்துட்டு, அடியே என்னடி நல்லா இருக்க போல நீ, இப்போதான் இப்போதாண்டி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எப்பவும் போல நீ இப்படியே இருக்கணும்டி, மாப்பிள்ளை கூட ரொம்ப அனுசரித்து சந்தோஷமா வாழு தமிழ், நடந்ததெல்லாம் மறந்துரு, இனிமே உன்னோட வாழ்க்கை மாப்பிள்ளை தான், நீ எதையும் மனசுல வச்சுக்கிறாத, அவர் உன்னை நல்லா பாத்துக்கிறாரே, குடும்பமே தாங்குது, இதுக்கு மேல என்ன வேணும் தமிழ், நீ மாப்பிள்ளை கூட திரும்பவும் சந்தோஷமா வாழணும்டி, நான் சொல்றதை கேளுடி அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து தமிழ்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வசந்தி வந்து தமிழ்கிட்ட சொல்லவும், அம்மா என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப யோசிக்கிறாங்க. என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க, ஓ குழந்தைக்காவது நீ பார்க்க வேணாமா, அவர் தான் உன் குழந்தைய உன்னை ஏத்துக்கிட்டார்ல அப்படின்னு சொல்லும்போது தமிழ் எதுவுமே பேசாம நிற்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு வந்து தமிழை கூப்பிட்றாரு, வா தமிழ் அப்படின்னு சொல்றாரு. சரி மாப்பிள்ளை உன்னை கூப்பிட்றாரு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா வசந்தியும் சொல்றாங்க. வசந்தி வந்து சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க, இந்த ரெண்டு பேரும் எப்பவும் போல சந்தோஷமா இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. அங்க பார்த்தா வந்துட்டு வள்ளி திருமண ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு ஜோசியர் சொன்ன மாதிரியே. என்னடி இது தின்னமும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், அதான் தெரியாதாமா அந்த வள்ளி திருமண நாடகம் நடத்தணும்னு சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாடி அது வேற இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து அப்படியே ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த காவியை என்னை அடி வாங்க வச்சுட்டான், அவளை சும்மா விடக்கூடாதுடி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து காவியா மேல வந்துட்டு ஒரு குறியா இருக்கு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.